என்ன இப்போ நீ பேக்கை வாங்கிட்ட, நான் பேசிட்டேன், உன் மனசுல என்ன தோணுது சொல்லு. உனக்கு ஹாப்பினஸ் எப்படி இருக்கு? பக்கத்துல வாங்க, வாங்க, சத்தமா பேசுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நீங்க பேசினது.
எப்படி?
நீங்க நல்ல விஷயம் பேசுனீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க சொன்னது எல்லாத்தையும் எனக்கு தெரியாத விஷயம் எல்லாத்தையும் நீங்க சொல்லி கொடுத்தீங்க.
அண்ணா வேணா, அங்க என்ன சொல்லுது உங்க ஊருக்குள்ள கேளுங்க. அதெல்லாம் பக்கத்துல வாங்க. உங்க ஊருக்கு எனக்கு ஒரு பெரிய மகுடம் கிடைச்சிருக்குது. என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. என்ன சொல்ல?
இவர் நல்லா பேசுறாரு.
இல்ல, அடுத்து நீ என்ன சொன்ன?
நல்ல விஷயம் எல்லாத்தையும் எனக்கு தெரியாததை கூட சொல்லி கொடுத்தாரு.
அப்ப நிச்சயமா வக்கீலா இப்பவே பாதி வக்கீல் தான். நல்லா இருக்கு. அதாவது 6 கோயில் நிறைவடைஞ்சிருக்குது. இன்னைக்கு ஒரு குழந்தைகிட்ட எங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு. எங்களோட உழைப்புக்கு இதுதான் மகுடம். அது அண்ணன் தலைவராக இருக்கக்கூடிய குமரானந்தபுரத்துல இன்னைக்கு எங்களுக்கு தாங்க. அவங்க பேர் என்ன?
பிருத்திவி, ரமேஷ், விஜயா.
கிருத்திகா. அப்பா பேரு? அம்மா பேரு? ஓகே, எப்படி பாருங்க. ஓகே, ஒரு குழந்தை இன்னைக்கு ருக்மணி பாமா, ஒரு குழந்தை இன்னைக்கு வந்து பேக் வாங்குறதுக்கு ஒரு மணி நேரத்தில் இன்னைக்கு நம்மகிட்ட இப்படி சொல்றப்போ நீங்க ரொம்ப லேட் பண்றீங்க. நாங்க அந்த லேட்டு இன்னைக்கு அந்த குழந்தைய வந்து என்னத்தை மாத்திருக்குன்னா பிடிச்சிருக்குதுங்குது. இதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களோட உழைப்பே அதுதான். எங்களுக்கு டைம் பத்தலை. இன்னும் நிறைய நிர்வாகிகள் பேசணும்.